ஒவ்வொரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய இதயங்களில் ஈட்டி பாய்ச்சியது போல, தமிழ்நாட்டு மக்களுடைய இதயங்களில் ஈட்டி பாய்ச்சியது போல ஒரு பெரும் சோகம் அம்மா அவர்கள் அந்த மறைவு. அம்மா அவர்கள் மறைவு எய்தினாலும் கூட இன்றைக்கும் உலகம் முழுமை வாழுகின்ற தமிழர்கள் அத்தனை பேர் நெஞ்சங்களிலும் கோடான கோடி தொண்டர்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய நெஞ்சங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் தலைவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தன்னுடைய வாழ்நாளில் ஏழை எளிய மக்களுடைய முன்னேற்றம், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில், அதாவது திரு கருணாநிதி ஆட்சியாக இருந்தாலும் சரி, அன்றைக்கு அந்த கருணாநிதி ஆட்சியிலே அன்றைக்கு மாநில உரிமைகள் எல்லாம் தாரை வார்க்கப்பட்ட போது அந்த மாநில உரிமைக்கு முழுமையாக குரல் கொடுத்து மாநில உரிமைகளை பேணி காத்து பாதுகாத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கருணாநிதியால் அன்றைக்கு காவுக்கு கொடுக்கப்பட்ட காவிரி நதிநீர், அதே போன்று முல்லை பெரியார், இப்படி பல்வேறு பிரச்சனைகளிலே நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு கருணாநிதியால் தாரை வார்க்கப்பட்ட அந்த உரிமைகள் எல்லாம் கட்டி காத்தவர். இடஒதுக்கீட்டில் தமிழகம் ஒரு இமாலய அளவிற்கு இந்தியாவை போற்றுகின்ற வகையில் அன்றைக்கு மண்டல் கமிஷன் மூலம் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு அன்றைக்கு கூடாது மாநிலங்கள் என்று சொல்லும்போது திரு கருணாநிதி அன்றைக்கு இருந்திருந்தால் உடனடியாக உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு, நாங்கள் என்ன செய்வோம் என்று சொல்லி கைவிரித்திருப்பார். ஆனால் அம்மாவை பொறுத்தவரையில் உடனடியாக வந்து எல்லா மாநில முதலமைச்சர் கடிதம் எழுதி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அன்றைக்கு பிற்படுத்தோர் நலத்துறை அமைச்சராக நானும் அன்றைக்கு அம்மாவோடு டெல்லி சென்று திரு நரசிம்மராவ் அவர்களை அன்றைக்கு சந்தித்து நம்முடைய மாநிலத்திலே காலங்காலமாக நிலவுகின்ற அந்த இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு எந்த காலத்திலும் குறையக்கூடாது என்று குரல் கொடுத்து அதன் மூலம் வந்து மாநிலத்துடைய அந்த சமூக நீதியை நிலைநாட்டியவர். பேரறிஞர் அண்ணா அவர்களை வைத்து வியாபாரம் செய்யும் திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணாவுடைய அந்த கொள்கைகளை குழி தோண்டி புதைக்கின்ற வகையிலே அவர் கண்ட கனவுகளை எல்லாம் ஒன்று கூட நிறைவேற்றாமல் மொழி விஷயத்திலும் சரி, அதே போன்று திராவிட விஷயத்திலும் சரி, மாறாக பசப்பு வார்த்தைகள் எல்லாம் காட்டி அதன் மூலம் மக்களை ஏமாற்றி திசை திருப்புகின்ற வேலைதான் ஒரு அரசியல் வியாபாரியாகத்தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உண்மையாக பேரறிஞர் அண்ணாவுடைய கனவுகளையும் அதே போன்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய கனவுகளையும் நனவாக்கி அவர்கள் வழியிலே வந்து தமிழகத்தை ஒரு ஏற்றமிகு தமிழகமாக உருவாக்கி ஒரு மிகப்பெரிய அளவிற்கு ஒரு பொருளாதார ரீதியாக, கல்வி ரீதியாகவும் சமூக அளவிலும் ஒரு ஏற்றம் பெற செய்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எனவேதான் இன்றைக்கும் அவர் மறைந்தாலும் சரி, இன்றைக்கு மட்டுமல்ல இந்த உலகம் உள்ளவரை புரட்சி தலைவி அம்மாவுடைய புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Thiruparankundram தீப விவகாரம் நீங்க ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீங்க, நீங்க ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீங்க, பொதுச்செயலாளர் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு.
இல்ல இல்ல அதாவது இல்ல அப்படியெல்லாம் எந்த நிலைப்பாடும் கிடையாது. இந்த நான் சொன்னதுக்கு சரியா புரிஞ்சுக்கல நீங்க. ஜாதி மதம் இனத்திற்கு அப்பாற்பட்டதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எனவே எங்களுடைய நிலைப்பாடு என்பது காலகாலமாக அந்த மரபுகள் வந்து பின்பற்றப்பட வேண்டும் என்று தான் சொன்ன ஒழிய நான் வந்து ஒரு குறிப்பிட்டு நான் சொல்லவில்லை. எனவே பொதுச் செயலாளர் பொறுத்தவரை ஒரு கருத்தை சொல்லிட்ட பிறகு அந்த கருத்து வந்து அதுதான் நான் வந்து சொல்ல முடியும். ஏன்னா பொதுச் செயலாளர். அதனால இதுல வந்து மாறுபட்ட கருத்து எதுவுமே இல்லை. ஜாதி மதம் இன மொழிக்கு அப்பாற்பட்டது தான் எல்லோரும் சமத்துவம் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் வந்து அதை செஞ்சோம். எனவேதான் இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதி அரசியலோ, ஒரு மொழியின் மொழியின் பேரால் வந்து அரசியல் செய்வதோ, மதத்தின் பேரால் அரசியல் செய்வதோ எந்த நாளும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ளாதான் நான் தெளிவா சொன்னேன் ஒழிய அதையும் இதையும் நீங்க முடிச்சு போடலாம் தயவுசெய்து.
இல்ல, நீங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறையை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறை மலைக்கோயில்ல
ஆமா, காலங்காலமா இல்ல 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 காலங்காலமா என்ன மரபுகளோ அதை தான் பின்பற்ற வேண்டும் சொன்ன ஒழிய நான் வந்து பார்த்தீங்கன்னா அதை மாத்தி சொல்லி இப்ப கூட அதான் சொல்றேன். நான் காலகாலமா இருக்கின்ற மரபுகள் வந்து இப்ப கோர்ட்ல இருக்க விஷயம், அதனால நான் அதுக்குள்ள போக இல்ல இல்ல ஏம்பா அது பொதுச்செயலாளர் சொல்லிட்டாரு தெளிவா. அதில் நான் சொல்றது என்னன்னா கோர்ட்ல இருக்க விஷயம், அதனால கோர்ட் வந்து ஒரு முடிவு எடுக்கிறவரை நான் ஒன்றும் சொல்ல முடியாது.
விநாயகர் கோயில்ல தீபம் ஏத்தணும்னு
இந்துத்துவ அமைப்புகளுக்கு
ஆ ஆ
எதிர்பார்க்கறீங்களா? இல்ல
ஆதரவா நீங்க செயல்படுவது வெக்கப்படணும்னு அமைச்சர் ரகுபதி சொல்றாரு.
யாரு?
அமைச்சர் ரகுபதி நீங்க வெக்கப்படணும்னு சொல்றாரு.
ஆ இல்ல,
இந்துத்துவ அமைப்புகளுக்கு ஆதரவா பேசுறீங்க.
அதாவது எல்லாருமே பாத்தீங்கன்னா வந்து அந்த கருத்து வந்து சொல்லி சொல்லி புளிச்சு போன கதை அதெல்லாம். அது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரே ரெக்கார்டை கீழே விழுந்த ரெக்கார்டு மாதிரி போட்டுட்டே இருப்பாங்க, புரியுதுங்களா? ஆனா யாரு போய் வந்து டெல்லியில காலில் விழுந்தது சொல்லு? திமுக பொறுத்தவரை இன்னைக்கும் சொல்றாங்க, கேட்டுங்க, அவங்க பிஜேபியோட மறைமுக உறவு இன்னைக்கும் வச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு மறைமுக உறவு உறவு வச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன எழுதப்படாத ஒப்பந்தமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு நாங்க வந்து உங்களுக்கு முழுமையான ஆதரவு தரோம், நாங்க அடிப்பது போல அடிக்கிறோம், நீங்க அழுவது போல அழுவுன்றது அளவுக்கு உள்ளத்துல உள்ளத்துல ஒண்ணும் உதட்டுல ஒண்ணும் அது மாதிரி பண்றாங்க. இல்ல இல்ல நான் நான் சொல்றேன், அது அது இவங்களுடைய நிலைப்பாடு. இது பிஜேபி இல்ல இல்ல அது திமுக பொறுத்தவரை எப்போதுமே டபுள் கேம் தான், ரெட்டை வேடம் தான் அது. அதனால அதுல வந்து மாறுபட்ட கருத்து இல்ல. ரெண்டு குதிரையில சவாரி செய்யற விஷயம் அது. ஆனா அது நான் வந்து அங்க நடந்துதான் சொல்ல முடியும். அதனால பிஜேபி என்ன சொல்லுச்சுன்னு என்ன கேட்காதீங்க. அதை அது நான் விம இல்ல விமர்சனன்றது இல்ல, இவங்க போய் காலில் விழுந்துதான் சொல்றேன் நானு. நீங்க இல்ல தம்பி, நீங்க அத நீங்க அதை தவறா புரிஞ்சுக்காதீங்க. நான் வந்து டிஎம்கே போய் காலில் விழுந்து அடிமை சாசனம் எழுதி கொடுத்து வந்ததுதான் நான் சொல்றேன். அதனால வந்து நீங்க வந்து பிஜேபி விமர்சனம் செஞ்சு அதை எடுத்துக்காது. இவங்க வந்து அதை போயிட்டு கவுண்டமணி படம் பாத்தீங்களா நீங்க?
ஒரு ஒரு ஜோக் வராது. சினிமா தேட்டர் என்ன பண்ணுவாரு, ஒரு லைசன்ஸ் பிரச்சனை, வெளியில வந்து என்ன பண்ணுவாரு, ஆ இவன் கத்துவாரு, தபா கலெக்டர் நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் பாரு, இப்ப போய் வாங்கி கேக்குறேன்னு போயிட்டு டபால்னு காலில் வந்து, ஐயா நீங்க கொடுக்கலன்னா அவ்வளவுதான் ஐயா, அது தேட்டர் ரன் பண்ண முடியாது, தொழிலாளர் கஷ்டப்படுவாங்க, எப்படியாவது குத்துறையா வந்து கலெக்டர் காலில் விழுற அந்த காட்சியை பாத்தீங்களா நீங்க? அதுதான் திமுக நிலைப்பாடு. எங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா வந்து அது உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுகின்ற அந்த வழக்கம் என்பது கிடையாது. ஓகே,
உச்சி பிள்ளையார் கோயில் அருகே தீபம் ஏத்தணுமா?
போலாம் போலாம் போலாம்.